வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் வந்திருக்க இடம் சேலம்னாவே மலைசூழ் மாநகரம்பாங்க. இது அந்த இந்த மலை, இது மலை, இந்த மலையை சுற்றியும் மலையாக இருக்குது. ஆனால் உண்மையிலே அருமையான இயற்கை வாசஸ்தலம்.
சேலம் பக்கத்துல குரல்நத்தம்ங்கிற ஊர்ல பிடாரி அம்மன் கோயில் கீழே அடிவாரத்துல இருக்கு. இந்த மலை மேல பால தண்டாயுதபாணி முருகர் கோயில் இருக்கிறதுனால ரொம்ப பசுமையான இடம். இந்த இடத்த சுத்திலுமே ஒரு மலை சார்ந்த ஒரு இடம்.
மேலும் ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த கோவில் பற்றி எந்த யூடியூப்ல வரலைங்க. நம்ம முத முதல்ல நம்ம சேனல் தான் வருது. முருகனுக்கு அதுக்கே முதல்ல நம்ம நன்றி சொல்லிக்கலாம். இது படியேறி போகிறது.
டூ வீலர்லயே மேலேயும் போகலாம்.
ஆமாம் நண்பர்களே, நமது சேனலில் வார வாரம் சுற்றுலாத்தலங்களையும் ஆன்மீக தலங்களையும் தொடர்ந்து ஒளி ஒளிபரப்பட்டு வருகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.
இது வந்து வண்டி பாதை, வந்து வண்டி பாதை போகிற வழி.
வண்டி பாதை போகிற வழி சிறிய குன்று. ஏன்னா
ஆ
சேலத்துலேருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தள்ளி இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. அருமையாக இருக்குண்ணா.
ஆமாம், சின்ன குன்றுங்கிறதுனால நல்லா.
பா பாருங்க. ஆமாம், நான் பார்த்து இப்போ தான் பாதை போட்டுட்ருக்காங்க.
ஆமாம்,
நல்லா பாருங்க, சுற்றியும் மலைண்ணா.
நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், சென்ட்ரல்ல இருக்குது.
நான் உண்மையிலே சொல்கிறேன், அருமையான இடம். ஆமாம், சுற்றி மலைங்க, இது நடுமலை.
ஒரு தீவுல மாதிரி இருக்கு.
ஆமாம், தனி தீவு மாதிரி.
ஆ
பாருங்க, நம்மளை வரவேற்கிறதுக்கு மயில் சத்தம். மயில் குகா குகான்னு கூப்பிடுது நம்மளை. கோயில் இப்படி தான் கட்டியிருப்பாங்க போட்டுக்கு.
ஆ இந்தாண்ட பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ம் அருமண்ணா.
இயற்கையின் அழகு, முருகனுடைய இது குன்று இருக்கும் இடம்லாம் குமரன் இருக்கும் இடங்கிறதுனால பார்க்கும்போதே தெரியுது முருகனுடைய அருளால.
நண்பர்களே, அப்படியே சுற்றியும் பாருங்க.
நம்ம சேலம் பக்கத்துலேயே இவ்வளோ ஒரு ஒரு அருமையான இடங்கள் பார்க்குறது.
இங்க பாருங்க, அப்படியே படிக்கட்டு வந்தால் இப்படி தான் வரணும்.
ஆ ஆமாம், அஞ்சு நிமிஷத்துல வந்துடலாம்.
ஒரு அதான் அஞ்சு நிமிஷம், ஒரு இரநூறு படி இருக்குமாண்ணா?
மேலே வர்றது நடந்து வந்தா. ஆ அவ்வளோதான்.
ஒரு இரநூறு படி தாங்க இருக்கும் மக்களே.
ஆ
ஆனால் இவ்வளோ இயற்கை வாய்ந்த இடத்துல இந்த முருகன் கோயில் அமைஞ்சிருக்குது. உண்மையிலே சிறப்பு.
சேலம் மக்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் தெரிய தெரியாம தான் இருக்குது.
ஆமாம், தெரியும், கண்டிப்பாக அது தெரியாது நண்பர்களே.
ஆ
அப்படியே உங்களுக்கு இந்த இந்த வியூ மட்டும் பாருங்கள், உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள்.
நம்ம இப்படி வந்தால் வண்டியில் வந்தோம்.
ஆ இதில் வந்து நடந்து நடப்பாதை.
இது வந்து இதில் வந்தால் வந்து படிக்கட்டு ஏறி வரலாம். இயற்கையான இடத்துல நம்ம பார்க்க வந்த திருக்கடவுள் திருக்குமரன் முருக கடவுளை எவ்வளோ பாருங்க.
ஒரு பக்கம் கூட மழை இல்லாமல் இல்லை, ரவுண்ட் அப்படியே.
ம் சுற்றி மலை, நான் சுற்றி நம்ம மலையின் நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு அரோகரா. தமிழில் பண்ணா தமிழில் மந்திரம் அப்படிங்களா?
என்னங்க தமிழ் தான் சொல்லி தெரியாது. ஆ தமிழ்ல சொல்லுப்பா.
சரி சரி. வேல் முருகனுக்கு அரோகரா.
இதுல வந்து முன்னையே கும்பாபிஷேகம் நடந்தது. அப்போ வந்து சின்னதா இந்த மண்டபம் கல் மண்டபம் மட்டும் இருந்தது. இப்போ எட்டு வருஷத்துக்கு முன்னே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் எல்லாம் நிரவி கோயில் கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலு நம்ம இது பண்ணணும் மார்ச்ல.
ஓ சரி சரி.
ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் வந்து இருபத்தஞ்சு பேர் இருக்கும்.
ட்ரஸ்ட் இருக்கு. சரி சரி.
அது மூலியமா அதுக்கு மேலே அவங்க அவங்க சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து பண்ணி இது பண்ணியிருக்கு.
அவர் பங்கிட்டு
அமாவாசை, பௌர்ணமி,
ஆ ஃபஸ்ட்டு
சஷ்டி,
சஷ்டி, கிருத்திகை.
முருகனுடைய ஒவ்வொரு நாள்
ஆமா கிருத்திகை. இப்ப ரீசெண்டா போன வாரத்துல இருந்து செவ்வாய் வாரி
செவ்வாய்க்கிழமை.
ஆ சரி சரி.
ஒன்று டு ரெண்டு ஊர் மக்களால் கட்டப்பட்ட கோயில் பிராலத்தம் முத்துமலை ஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்.
இடம் வந்து குரல்.
இங்க வந்து இயற்கை சார்ந்து இருக்கிறதுனால மக்கள் வந்து முருகனிடம் ஆசீர்வாதம் பெற்று.
அவங்களோட கஷ்டங்கள் அனைத்தையுமே வந்து முருகர் காலில் நீங்க இது பண்ணீங்கன்னா கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாரு. காலையில ஒன்பது டு சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். நீங்க எந்த டைம் ஆனாலும் எல்லா விசேஷ நாட்களிலும் பூஜை நடக்கும். தைப்பூசம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து உத்தரம், அந்த மாதிரி அனைத்து இதுவுமே வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுக்கப்படும்.
சரி,
ரெண்டு போர் இருக்கு.
ஆ
டேங்க் தண்ணி அவசியத்து கிடையாது, டேரக்டா போ போர் தண்ணி தான்.
அதுதான். ஓ, அதாவது அவசியம் பண்ணும்போது போய் போட்டுருவீங்க.
ஆமா, ஒண்ணு இந்த எது மாத்தி பாப்பா அந்த போர் இந்த போர்
ஏதாவது ஒண்ணு.
உண்மையிலேங்க இந்த இயற்கை மாதிரி இது எங்கேயும் இந்த மாதிரி இந்த மாதிரி நான் கோயிலை பார்த்தது இல்லை.
ஆமா.
இயற்கையில் காற்றுலாம் சிலு சிலுன்னு அப்படியே. ஆனால் அருமையான கோயிலுங்க. இந்த கோயில் வந்து முருகனுக்கு உகந்த நாள் எல்லாமே இங்கே அதுக்கு உண்டான வழிபாடு உண்டுங்க. இது வந்து முழுக்க முழுக்க இந்த ஊரில் ஊர் மக்களால் இந்த கோயிலை கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோயிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் முன்னாடியே வேலை ஆரம்பித்து போன வருஷம் தான் கட்டி முடிச்சிருப்பாங்க போல இருக்கு.
பாருங்க, மக்கள் வந்து வேண்டுதலுக்காக சேவல் வந்து விட்டுருக்காங்க.
ஆ, இங்கே வர பக்தர்கள் வந்து நேர்த்தி கடனாக இந்த மாதிரி சேவலெல்லாம் விட்டு போவாங்க போல இருக்கு. முருகனுக்கு உண்மையிலே இந்த குடி கொண்டிருக்கிறதுல உண்மையிலே அருமையான இடம். நீங்கள் தவறாமல் சேலத்துலேருந்தோ எங்கே இருந்தாலும் சரி தவறாமல் இந்த கோயிலுக்கு வந்து போங்க. மிக்க ம மனமகிழ்ச்சி மட்டும் இல்லை, ஆண்டவன் அருளும் உங்களுக்கு சேர்ந்தே கிடைக்கும். அரோகரா வெற்றிவேல்.
வேல் முருகனுக்கு அரோகரா.